எனக்கு வந்து இந்த மக்கள் மேலதான் எனக்கு அவ்வளவு கோபம், அவ்வளவு ஆத்திரம். இப்ப நான் மூணு நாள் பட்டினி கிடந்திருக்கேன். ஐயா ஐயா செய்தியை கேட்டு மூணு நாள் பட்டினி கிடந்திருக்கேன். நான் சாப்பிட கூட இல்ல. அவர் தான் எல்லாமே. ஐயா இந்த நிலைமையில வந்து பார்க்கணும்னு எனக்கு இருந்திருக்கு. ஆனா முடியல, என்னால இந்த குளத்தை பார்க்க எனக்கு முடியல. நாங்க வந்து எல்லாரும் வந்து எங்க வீட்டுல கூப்பிட்டு வந்து சூசெல்லாம் போட்டு arunpandian க்கு அங்க கொடுத்தோம், எல்லாமே பண்ணோம். கடைசியா என்ன செஞ்சாரு? அம்மாவுக்காக அம்மா கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு கச்சா விலை பேசிட்டு போயிட்டாரு. வாரிசு அரசியல் கிடையாது. தகப்பன் போயிட்டு அடுத்தபடி புள்ளதான் வரணும் அந்த இடத்துக்கு. புள்ள வந்திருக்காங்க, அந்த புள்ளைய நல்லபடியில செய்க வச்சு நம்ம ஆட்சி நடத்தணும். எங்க ஐயாவை பாக்குறதுக்காக நாங்க இவ்வளவு தூரம் நாட்டுல இருந்து நாங்க வந்திருக்கோம். ஐயா நாட்டுக்காக எவ்வளவோ செஞ்சிருக்காரு. ஆனா இந்த நாடு ஐயாவை கைவிட்டுருச்சு. யாருமே அவரை பார்க்கல. ஒரு தரமாச்சும் அவரை ஆட்சியில அமர்த்தி இருக்கலாம். ஆனா யாருமே அவரை நிப்பாட்டல. போனதுக்கு பிறகு எல்லாரும் இப்ப அவரை போர்த்திருக்காலுமே வச்சிருக்காமே வச்சிருக்காலுமே அப்படின்னு நினைக்குது. போனதுக்கு பிறகுதான் எல்லாரும் பேசுவாங்க. அதை முன்னாடியே செஞ்சிருந்தா இந்த நாட்டுக்கு அவர் என்ன செய்யறாரு என்ன பண்றாருன்னு பாத்திருந்திருக்கலாம்ல. இந்த நாடு என்னத்தை அள்ளி கொடுத்துச்சு அவருக்கு? கடைசியா அவர் கெட்ட பேர் தான் வாங்கிக்கிட்டு போனாரு. இந்த நாட்டுக்காக எவ்வளவோ மக்களுக்கு அவர் அன்னதானம் பண்ணியிருக்காரு, எவ்வளவுக்கோ நல்ல செஞ்சிருக்காரு. ஆனா இந்த மக்கள் என்ன செஞ்சாங்க? அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலையே. எங்க எங்க தொகுதியில வந்து arunpandian நின்னாரு. அவர் உடனே காசை வாங்கிக்கிட்டு வாபஸ் வாங்கிட்டு போயிட்டாரு. எல்லாருமே அந்த பணத்துக்காகத்தான் போனாங்க. எங்க ஐயா பணத்துக்காக இல்லையே. எங்க ஐயா வந்து எங்களுக்காகவே உழைச்சாரு, எங்களுக்காகவே எங்கெல்லாம் நின்னாரு. அப்படிப்பட்ட ஒரு ஆளை இந்த உலகம் கைவிட்டுருச்சு. எங்க ஐயாவை பாக்குறதுக்காக நான் அங்க இருந்து பேராவூரணில இருந்து வந்திருக்கேன். என்னால இனிமே பேச எங்க ஐயா தான் எங்களுக்கு எல்லாமே. இப்ப வந்து virudhunagar தொகுதியில அவரோட பையன் நிக்கிறாப்புல. அவருக்கு வந்து முது முழு வாய்ப்பு கொடுத்து அவரை வெற்றி பெற செய்து நீங்க இவ்வளவு நாள் வந்து அவரை வந்து இது பண்ணதுக்கு இனி அவர் பையனுக்கு வாய்ப்பு கொடுங்க. அவர் பையனை நல்ல இடத்துல உட்கார வைக்கணும். அவங்க குடும்பத்தை மேலும் மேலும் தூக்கி விடணும். நம்மளுக்காக எல்லாத்தையும் இழந்துட்டு இருக்கு அந்த குடும்பம். அந்த குடும்பத்துக்கு நம்ம இனிமே நல்லா செஞ்சு அவங்கள ஆட்சியில அமர்த்தணும். இப்ப வந்து ஆட்சி என்ன செஞ்சுச்சு? அவர் ஒரு ஆட்சியில அமர்த்தி இருக்கலாம்ல. அம்மாவே எதிர்த்து பேசின ஆளு அவரு. அம்மாவே கை நீட்டி பேசின ஆளு. அப்பேற்பட்டவர் ஒரு அரசியல்ல வச்சு உட்கார மேல உட்கார வச்சிருந்தா அவர் இந்த நாட்டுக்கு என்ன செஞ்சிருப்பாரு, என்ன பண்ணிருப்பாரு, அப்புறமா பாத்துருக்கலாம். ஆனா கை விட்டுருச்சு இந்த உலகம், அவரை கை விட்டுருச்சு. விட்டுட்டு இப்ப அதுக்கு பிறகு பேசுது, இப்பேற்பட்ட ஆளு இப்பேற்பட்ட ஆளுன்னு பேசுது. அதை முன்னாடியே செய்யலையே இந்த நாடு, அவங்க இதுக்கு முன்னாடியே பண்ணலையே. இப்ப போய் இது பண்ணி என்ன ஆடுறது? இனிமே அந்நியாரையும் அந்நியாரோட்டு பிள்ளைகளையும் நல்லபடியா தூக்கி விட்டு இந்த உலகம் அவங்க ஆட்சியில அமர்த்தணும். அவங்களுக்கு ஒரு பீரியடு கொடுத்து பாருங்க. அதுக்கு பிறகு அவங்க என்ன செய்யறாங்க என்ன பண்றாங்கன்னு அதுக்கு பிறகு பாருங்க. அதுக்கு பிறகு பார்த்துட்டு பண்ணுங்க. ஒரு வாய்ப்பு கூட கொடுக்கலையே எங்க ஐயாவுக்கு.
அது மக்கள் தான், மக்கள் தான் காரணம். அவரை வந்து நல்லா இருந்த மனுஷன், அவர் உடம்பு சரியில்லாத மனுஷனை தண்ணியா குடிச்சிட்டு அதை பண்ணிட்டு அதை பண்ணிட்டு யாருக்கும் இங்க நாட்டுல முடியாம வரல, யாருக்கும் முடியாம உடனே தண்ணி குடிச்சிட்டாங்கன்னா அப்படி ஒரு பட்ட பேரு. அவங்க வீட்டுல எல்லாம் இருக்காங்கல்ல, அப்படியே குடிச்சிட்டு இருக்காங்க. அவர் உடனே என்ன சரியில்லையோ, அவருக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. அவர் உடனே உடனே தண்ணியை குடிச்சிட்டான், அதை பண்ணிட்டான், தண்ணியிலே மிதக்குறான். இந்த வடிவெல்லாம் அவெல்லாம் இருக்கிறதுக்கு சாகலாம். அந்த vadivelu வந்து ஐயா தான் இன்னைக்கு வாழ்ந்துகிட்டே இருக்கிறான். அந்த vadivelu வந்து அவன் இருக்கவே நாட்டுல இருக்கவே கூடாது. ஐயா இறந்ததுக்கு வரவே இல்லை vadivelu, அவெல்லாம் இருக்கவே கூடாது.
அவர் வந்திருக்குன்னு எதிர்பார்க்கறீங்க நீங்க?
அவன் வந்தா இருக்கிற சனங்களை அவனை போட்டு மொத்தி போக சொல்லியிருக்கும். அவன் வரவே வேண்டாம். அப்படிப்பட்ட நாயெல்லாம் வரவே கூடாது இங்க. அப்பேற்பட்ட நாய் இங்க வரக்கூடாது. நல்ல மனுஷன் தான் வரணும். பச்சை துரோகி அவன் vadivelu, அவன் வரக்கூடாது. நாங்க வந்து எல்லாரும் வந்து எங்க வீட்டுல கூப்பிட்டு வந்து சூசெல்லாம் போட்டு அருண் பாண்டியனுக்கு அங்க கொடுத்தோம், எல்லாமே பண்ணோம். கடைசியா என்ன செஞ்சாரு? அம்மாவுக்காக அம்மா கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு கச்ச விலை பேசிட்டு போயிட்டாரு. அருண் பாண்டியனை வந்து கூட நடிச்சதுக்காக அருண் பாண்டியனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம்னு தானே ஐயா கொடுத்தாரு. அருண் pandian என்ன செஞ்சாப்புல? கடைசியா என்ன செஞ்சாப்புல? அந்த கச்சையை அம்மா கிட்ட அம்மா பக்கம் சாஞ்சிட்டாப்புல எல்லாம் பணத்தை வாங்கிக்கிட்டு. அப்ப அவரெல்லாம் எதுக்கு அரசியலுக்கு வரணும்? எங்க பேராவூரணி தொகுதிக்கு ஒண்ணும் செய்யல, என்ன செஞ்சாப்புல? இனிமேல சிவனேசன் ஜெயிக்க வச்சு எல்லா நாட்டு மக்கள் எல்லாம் நல்லபடியா செய்யணும், நல்லது செய்யணும் மக்களுக்கு. சிவனேசனை ஜெயிக்க வைக்கணும். இனிமே ஐயா ஆட்சி மட்டும்தான் மலரணும் இங்க.
arunpandian போகும்போது கேப்டன் சொல்லிட்டு போனாரா, சொல்லாம போனாரா, எப்படி எந்த விதத்துல போனாரா அவரு?
அவர் வந்து சொல்லிட்டெல்லாம் போகல. அவர் வந்து பணத்தை வாங்கிக்கிட்டு ஐயாவுக்கு துரோகம் பண்ணிட்டு போயிட்டாப்ல arunpandian. அவர் சொல்லல, ஆஹ் பணத்தை வாங்கிட்டு அதை பத்தியா எதுவுமே பேசாம போயிட்டாரு. இப்படி இருக்கலாமா? நம்பி தானே கட்சி பொறுப்பு அவருக்கு கொடுத்தாங்க. கொடுக்க அவர் அவருக்கு விசுவாசமா இருக்கணும். அருண் பாண்டியெல்லாம் அவருக்கு விசுவாசமா இருக்கணும். விசுவாசமா இருந்தாரா? இல்ல. அப்பேற்பட்டவரை ஐயா வந்து எதையுமே எல்லாரையுமே மன்னிச்சு ஏத்துக்கிட்டாரு. அந்த அந்த மக்கள் வந்து மன்னிச்சு ஏத்த ஏத்துக்கல. இந்த ஐயாவுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து அவரை மேல உட்கார வச்சு அவரை அழகு பார்த்திருக்கணும். ஆனா அதுக்கு வந்து தவற விட்டுட்டாங்க, ஐயாவை தவற விட்டாங்க.
நீங்க சொல்றீங்க arunpandian வந்து பணம் வாங்கிட்டு தான் அங்க போனாருன்னு சொன்னீங்க. இந்த விஷயம் வந்து கேப்டனுக்கு தெரியுமா?
தெரியும், தெரிஞ்சவன் அவர் ஒண்ணுமே பேசலையே. அவர் எல்லாரும் செய்யற துரோகம் பூரா ஐயாவுக்கு தெரியும். அவரோட மன்னிப்பு தானே அவருக்கு பெருசு. ஆஹ் பணத்துக்காக போனா போயிட்டு போறான் அப்படின்னு தான் இருந்தார். ஆஹ் எந்த கட்சி ஐயாவை, எந்த ஜெயலலிதா அம்மாவை எந்த கட்சி எதிர்த்து பேசுச்சு? ஐயா ஒரு ஆளுதான் கைய நீட்டி பேசின ஒரே ஆளு ஐயா ஒருத்தர் தான். அவரை கைய நிமித்தி எதிர் எதிர்கட்ச ஆளுங்கட்ச கைய ஒசத்தி பேசுறவரை ஒரு அவரால ஒண்ணுமே செய்ய முடியாது. யாராலையுமே ஒண்ணு ஐயா பேசினார்ல, அவரை வந்து அந்த மக்கள் உட்கார வச்சிருக்கலாம்ல, ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கலாம்ல, கொடுக்கலையே, இந்த சனம் கொடுக்கலையே.
எல்லாம் நம்பிக்கை துரோகம் தான். பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போடுதுங்க, பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போடுதுங்க. மக்கள் துரோகம் பண்ணிட்டாங்க. பணத்தை வாங்கிட்டு மக்கள் துரோகம். ஆனா எங்க ஆட்சி பணம் கொடுக்காத ஆட்சி, யாருக்கும் ஒத்த பைசா செலவு பண்ணாத ஆட்சி நாங்க தான். எங்க அவர் வந்து காசு கொடுத்து கட்சை வளர்க்கல, நாங்களா செலவு பண்ணி தான் அந்த கட்சை உருவாக்கி இருக்கிறோம். காசு கொடுத்து போகல அவரு, நாங்களா காசு செலவு பண்ணி நாங்க அந்த கட்சை நாங்க உருவாக்கணும். ஆஹ்
மக்கள் இன்னுமே வந்து காசு வாங்கி தான் ஓட்டு போறாங்க, திருந்திட்டான்னு நினைக்கிறீங்க?
இனிமே திருந்தணும். இது வரைக்கும் பட்டாதான் போடும். ஸ்டாலினுக்கு செஞ்சாப்புல, ஸ்டாலினை போட்டா ஒரு மாற்றம் வரட்டும் அப்படின்னு செஞ்சாப்புல. மாற்றம் வந்து என்ன செஞ்சாரு? என்ன செஞ்சாப்புல? யாருக்கும் ஒண்ணும் செய்யல. இனிமேலாம் இந்த பீரியட் எல்லாம் வரவே முடியாது. இனிமே மக்கள் வந்து மாற்றம் வரணும். வேற கட்சிகளை உட்கார வைக்கணும். உட்கார வச்சாதான் மாற்றம் வரும். அது வரைக்கும் மாற்றம் வராது. ஆஹ்
இந்த எலெக்ஷன்ல வந்து தேமுதிக சார்பில் வந்து முக்கியமா தஞ்சாவூர்ல பார்த்தீங்கன்னா சிவனேசன் அவர்கள், அவருக்கு தஞ்சாவூர்ல எந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்கு, மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்கு?
சிவனேசன் நிக்கிறாப்புல. மக்கள் வரவேற்பு இருப்பு. ஐயாவுக்காகவே இந்த தடவை ஓட்டு விழுகும். எல்லாருமே ஐயாவுக்காகவே ஓட்டு போடுவாங்க. virudhunagar தொகுதியிலேயே நம்ம ஐயாவோட பையன் செய்வாப்புல, virudhunagar செய்வாப்புல. ஆஹ் அதெல்லாம் மாற்றமே இல்லை. virudhunagar ஐயா தான் வராரு. ஐயாவோட பையன் வர்றாப்புல virudhunagar தொகுதியில.
இந்த முதல் முறையா வந்து அவருடைய மகன் வந்து அரசியல் களத்தில் இறங்குறாரு virudhunagar ல, அதுவும் கேப்டனோட சொந்த ஊர்ல. பார்க்குற மக்கள் எல்லாம் வந்து virudhunagar ல கண்டிப்பா அது வெற்றி பெறணும்னு சொல்றாங்க. யாருமே மாற்று கருத்து சொல்ல
எனக்கு நம்பிக்கை இருக்கு, வருவாரு ஐயா. ப ஐயா பையன் தான் செய்வாப்புல.
இருந்தாலும் அந்த ஆப்போசிட் சைடில் பார்த்தீங்கன்னா radhika sarathkumar அப்படிங்கிற மிகப்பெரிய நடிகை இருக்காங்க. அவருக்கும் அங்க வந்து கேப்டனுக்கு எந்த அளவுக்கு பலம் அந்த ரசிகர்கள் இருக்காங்க, அதே அளவுக்கு அவங்களுக்கும் அவங்க வந்து சொந்த மக்கள் இருக்காங்க, ரசிகர்கள் கூட்டமா இருக்காங்க. அப்படிங்கும்போது கதை களம் அரசியல் களங்களுக்கு அது ரொம்பவே டஃப்பா இருக்கும், ரொம்பவே கஷ்டமா இருக்கும். இதையும் தாண்டி கேப்டன் மகன் எந்த அளவுக்கு அந்த வெற்றி பெறுவார் நினைக்கிறீங்க?
இதையும் தாண்டி அந்த கட்சை தாண்டி ஐயா மையன் வருவாப்புல, செய்ப்பாப்புல. நீங்க என்ன பாருங்க, ஐயா மையம் தான் அந்த தொகுதியில ஜெயிக்கிறது. வேற யாரும் ஜெயிக்க முடியாது அந்த தொகுதியில.
ஏன்னா அந்த தொகுதி ஃபுல்லாவே radhika சரத்குமாரோட உறவினர்கள் பேசிக்கிறாங்க.
பேசலாம், ஆனா ஐயா மயன் தான் வருவாப்புல. ஆஹ் அந்த தொகுதியில மக்கள் வந்து இது வரைக்கும் தப்பு பண்ணிருச்சு, இனிமே பண்ணக்கூடாது, இனிமே பண்ணக்கூடாது. நம்ம ஐயாவுக்காக ஒரு வாய்ப்பு கொடுத்து ஐயாவோட பையனை அந்த தொகுதியில ஜெயிக்க வைக்கணும். ஆஹ் ஐயாவுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். நம்ம ஒரு பெரிய மனுஷனை இழந்துட்டோம். அந்த மனுஷனை இழந்துட்டோம். அவருக்காக பையனை வந்து நிப்பாட்டணும். ஆஹ்
இன்னொரு குற்றச்சாட்டு இருக்குது ரீசெண்டா, இப்போ வந்து கேப்டன் இல்லாத இல்லாதனால வந்து இந்த கட்சி எடுக்கிறதுக்கு வந்து அந்நியாரும் அவங்க சொன்னதையும் அப்புறம் வந்து கேப்டனோட பையன் தான். இது வந்து இந்த கட்சிக்கு வந்து வாரிசு அரசியலா மாறுதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுது பப்ளிக் மத்தியில.
அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க?
ஏன் ஒவ்வொருத்தரும் ஆளுங்கட்சியா வாரிசா வாரிசுப்படி உருவாகிட்டு இருக்கையில இது வாரிசுப்படி உருவாகிறது தப்பே கிடையாது. இது வாரிசுப்படி அது வந்து குடும்ப ஆட்சியா மாறிடுச்சு. இது வந்து வாரிசு ஆட்சி தானே நடக்குது, இதுல தப்பு ஒண்ணும் கிடையாது. உம்
இல்ல, இது வாரிசு அரசியலா? இப்போ இப்போ கேப்டன் நடக்கிறது வந்து வாரிசு அரசியலா இல்ல ஒரு ம- ஒரு ம- ஒரு தந்தைக்கு வந்து மகன் செய்யக்கூடிய கடமை?
ஒரு தந்தைக்கு வந்து மகன் செய்யக்கூடிய கடமை. ஆமா,
இது வாரிசு அரசியல் கிடையாது.
வாரிசு அரசியல் கிடையாது. தகப்பன் போயிட்டு அடுத்தபடி புள்ள தான் வரணும் அந்த இடத்துக்கு. புள்ள வந்திருக்காங்க, அந்த புள்ளைய நல்லபடியில செய்க வச்சு நம்ம ஆட்சி நடத்தணும். அது மக்கள் வந்து செய்யணும். மக்கள் வந்து அதை மனசுல கொண்டு இவ்வளவு பெரிய மனுஷனை நம்ம இழந்துட்டோம், இனிமே கைவிடக்கூடாது. அவரு நம்மளுக்காக அந்த குடும்பமே இழந்துட்டு நிக்குது. நம்ம இனிமே வந்து அந்த குடும்பத்தை தூக்கி நிறுத்தணும். அந்த பையனுக்கு ஓட்டு போட்டு செய்க வைக்கணும். ஆஹ்
இப்போ virudhunagar தவிர மற்ற தொகுதிகளில் இந்த தஞ்சாவூர் நீங்க சொல்லிட்டீங்க ஆல்ரெடி, கடலூர் இருக்கு, வடசென்னை இருக்கு, அப்புறம் இன்னொரு தொகுதி என்னது? திருவள்ளூர்.
திருவள்ளூர்
ஆஹ் இந்த தொகுதியிலலாம் வந்து வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கு?
கொடுக்கணுங்க. இது வந்து அரசு மாற்றம் செஞ்சு எல்லாருமே இது வந்து ஒண்ணு சேர்ந்து இது வந்து மாற்றம் செஞ்சு ஐயா பையனை உட்கார வச்சு ஐயா குடும்பத்தை நிமித்துனா தான் இதுக்கு ஒரு இது. இல்லைன்னா நம்ம வந்து இவ்வளவு வருஷ காலம் ஐயாவை ஏமாத்துன மாதிரி இனிமே ஏத்துனா அவங்க எல்லாம் மனுஷனே கிடையாது. ஆமா, ஐயாவை ஏமாத்துன மாதிரி இனிமேலும் இந்த குடும்பத்தை ஏமாத்துனா இதுக்கு மேல அங்கெல்லாம் நல்லாவே இருக்க முடியாது. ஆமா
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூறு நாட்கள் மேலே ஆக போகுது இப்போ கேப்டன் இருந்து மூணு மாதத்துக்கு மேலே ஆக போகுது. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா மக்கள் கூட்டம் வந்து வந்துகிட்டே இருக்காங்க. இன்னைக்கு இன்னைக்கு கூட வந்து பா- பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமா,
ஸோ அதுக்கெல்லாம் என்ன காரணம் நினைக்கிறீங்க?
ஐயாவோட மதிப்பு தான். ஐயாவோட அன்னைக்கு அப்படி பேசணும் சொன்ன இன்னைக்கு அவ்வளவு சனம் வருது. ஐயா வந்து எல்லாருக்கும் அன்னதானம் வழங்கியிருக்காரு. ஒருத்தர் அவரோட சாப்பாடு சாப்பிடாத ஆளே கிடையாது. அவரால உயிர் வாழ்ந்தவங்க நிறைய. அவரோட அந்த அன்னதானத்தினாலதான் அவர் இவ்வளவு சனம் வந்து குமியுது. ஆனா வந்து இந்த சனம் வந்து அன்னைக்கு இன்னைக்கு இவ்வளவு சனம் வந்து குமியறது அன்னைக்கு வந்து ஐயாவுக்காக அந்த ஒரு ஒரு ஓட்டை போட்டு அந்த எலெக்ஷன்ல அவரை உட்கார வச்சிருந்திருக்கலாம், அவர் மேல ஏத்தி உட்கார வச்சிருந்திருக்கலாம். ஆனா அந்த சனம் கைவிட்டுருச்சு. இனிமே போய் இந்த சனத்துக்கு என்ன சொல்றது?
மக்கள் வந்து இந்த அஹ், இதை வந்து சமாதி மற்ற இதெல்லாம் இப்ப சமாதின்னு சொல்றாங்க. பட் இந்த இடத்துல மட்டும் விஜயகாந்த் சமாதி கிடையாது, கோயில்.
இது வந்து சமாதி கிடையாதுங்க. இது வந்து சமாதி கிடையாது. என்ன பொறுத்தவரையும் என் ஆத்மா சொல்றேன், இது வந்து கோயில். இது வந்து கோயில் கடைசி வரைக்கும் வந்துங்க இது வந்து ஒரு கோயிலா தான் மாறும். இது வந்து சமாதியா கிடையாது. இவருக்கு வந்து நல்லபடியா இருந்து நாட்டு மக்களுக்கு நல்லது செய்வாரு. இவர் இருந்தும் செய்யாரு, இறந்தும் செய்வாரு. ஆஹ் இருந்தும் செய்வாரு, இறந்தும் நாட்டு மக்களுக்கு முடியாதவங்களுக்கு யாருக்கு என்ன கஷ்டம்னு வந்து இங்க வேண்டுனாலும் அது நல்லது நடக்கும். ஆஹ் அதுல தானங்க எல்லாத்துக்கும் கருடன் சுத்துச்சு, பாம்பு வந்துச்சு, மாடு வந்துச்சு. எதனால வந்துச்சு? யாருக்கு போடுச்சு? ஒரு கோயில் கும்பாபிஷேகம் பண்ணுனா கூட கருடனை எதிர்பார்ப்பாங்க. அந்த கருடன் வந்துச்சா? ஆனா ஐயா இது சமாதி அன்னைக்கு வந்துச்சே, கருடன் வந்துச்சே, எதனால வந்துச்சு? அவர் தெய்வம். தெய்வம் தவிர வேற எதுவுமே கிடையாது. அவர் தெய்வம் தான். பேராவூரணி வட்டத்துக்கு வந்து அது யாரு, சிவனேசன் நிக்கிறாப்புல, சிவனேசன் நிக்கிறாப்புல பேராவூரணி தொகுதிக்கு. virudhunagar ல ஐயாவோட பையன் நிக்கிறாப்புல. ஐயா இந்த நிலைமையில வந்து பார்க்கணும்னு எனக்கு இருந்திருக்கு. ஆனா முடியல என்னால, இந்த குளத்தை பார்க்க எனக்கு முடியல.